Hello world for ever. Soya உணவுப் பொருள்களை எடுத்துக்கிட்டால் அதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் வந்து இருக்குது, சோயா சங்க்ஸ் இருக்குது. ஸோ சோயா சங்க்ஸ்னால் இந்த மீன் மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுவுமே சோயா ப்ராடக்ட். ஸோ அப்போ வந்து எதில் வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது? ஸோ ஏன்னா அந்த சோயா சங்க்ஸுங்கிற சொல்கிறக்கூடியதில் வந்து சோயா சங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடியதில் வந்து அந்த ஆயில் எல்லாத்தையுமே சோயா பீன்ஸை வந்து சோயா பீன்ஸில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒரு ப்ராசஸிங் பண்ணி கொண்டு வரப்படுறது தான் வந்து இந்த சோயா சங்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீல் மேக்கர். ஸோ அப்போ இதில் வந்து சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்கா? பட் இந்த சோயா ப்ராடக்ட் வந்து எடுத்துக்கிறதுனால நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து வருமா? எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi Statement. First of all ரெண்டுக்குமே வந்து நம்ம ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 100 கிராம் வந்து soya beans, 100 gram soya chunks, இது ரெண்டையும் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலோரிஸ் மட்டும்தான் வந்து சோயா பீன்ஸில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது போக நீங்கள் ஃபேட் எடுத்தாலும் சரி, ஃபேட்டு வந்து சோயா சங்க்ஸில் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் சோயா பீன்ஸில் வந்து அதிகமாக இருக்கும். பட் வந்து எல்லாமே நல்ல வகையான ஃபேட்டு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள ப்ரோட்டீன், ஃபைபர்ஸ், கால்சியம், அயன் எல்லாமே பார்த்திங்கன்னா சோயா சங்க்ஸ், ஸோ மீன் மேக்கர்னு சொல்கிறனால ஸோ அதில் தான் வந்து அதிகமாக இருக்குது. பட் இந்த சோயா பீன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஃபைபர்ஸ், அயன் எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ 100 கிராம் வந்து கம்பேர் பண்ணி சொல்லும்போது சோயா சங்க்ஸில் தான் வந்து எல்லாமே அதிகமாக இருக்கும். பட் நம்ம வந்து வெயிட் லாஸ் அந்த மாதிரி பண்ணணுனாலும் சோயா சங்க்ஸ் அந்த மீன் மேக்கரை வந்து எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ அதில் வந்து ப்ரோட்டீனும் வந்து அதிகமாக இருக்குது, ஃபைபர்ஸும் வந்து அதிகமாக இருக்குது. இதே வந்து நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வெயிட் அப்படியே மெயின்டைன் பண்ணணும், இல்லை வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து சோயா பீன்ஸ், ஸோ அதை வந்து சாப்பிட்றது எப்பயுமே பெட்டர். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து FDA வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ எடுத்துக்கிட்டால் அதுக்கு மேலே போகக்கூடாது. FDA படி பார்த்தீங்கன்னா 25 கிராம்ஸ். ஸோ அந்தளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் இருக்க அளவுக்கு அந்தளவுக்கு சோயா பீன்ஸை வந்து இல்லை சோயா சங்க்ஸை வந்து எடுத்துக்கிறது, சோயா ப்ராடக்ட்டை வந்து எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ அதுக்கு மேலே எடுத்துக்கிறது வந்து இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து கம்மியான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதே உங்களுக்கு தேவையான அந்த proteins, fibres and calcium, iron எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதிலிருந்து கிடைக்கிது. ஸோ சோயா ப்ராடக்ட்டில் வந்து ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர் அதிகமாகவே இருக்குது. இது ரெண்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு சோயா சங்க்ஸ் அதில் தான் வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. பட் வந்து அந்த ஆயில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுனால ஊட்டச்சத்துக்கள் இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருக்கோம். பட் வந்து நம்ம அந்த கலோரிஸ் மட்டும்தான், ஏன்னா ஃபேட் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்கும் சோயா பீன்ஸில். ஸோ அந்த ஆயில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஃபேட்டு சோயா சங்க்ஸில் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் கலோரிஸோட வேல்யூமே வந்து கம்மியாக இருக்கும். ஸோ சோயா பீன்ஸை விட சோயா சங்க்ஸில் வந்து கால்சியம், ஃபைபர் அண்டு ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து இதில் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.